வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மகாபாரதத்தை பற்றி பார்க்க போகிறோம். மகாபாரதத்தில் நம்ம எல்லோருக்குமே தெரியும், குரு துரோணாச்சாரியார் அவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அர்ஜுனன் அந்த பஞ்ச பாண்டவர்கள் 5 பேருக்கு வந்து வில்வித்தை சொல்லி கொடுத்துட்ருப்பாங்க. அதில் வந்து வில்வித்தையில் சிறந்தவன் வந்து அர்ஜுனன் தான் அப்படின்னு சொல்லிட்டு, வில்வித்தையில் சிறந்தவன் எப்படி அர்ஜுனன் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவருமே மார்தட்டி சொல்லிக்கிட்டு இருப்பார். அந்த டயத்தில் ஏகலைவன் அப்படின்ற ஒருத்தர் வந்து உள்ளே வருவார். அர்ஜுனனை தாண்டியும் அந்த வில்வித்தையில் சிறந்தவராக மாறுவார். அப்போ வந்து யாருப்பா உன்னோட குரு, இந்த அளவுக்கு நீ பயிற்சி செஞ்சிருக்கிறியே, உனக்கு சொல்லி கொடுத்தது யாருன்னு சொல்லும்போது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார் மகாபாரதத்தில். அப்போ நீங்கள் தான் அப்படின்னு சொல்லும்போது அந்த துரோணரை பார்த்து சொல்லும்போது, துரோணர் நான் வந்து யாருக்குமே சொல்லிக் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதை இட்டு அர்ஜுனனுக்கு வந்து கொஞ்சம் கோபமும் வரும், மனசு தாபமும் வரும். அதுக்கப்புறம் போய் பார்ப்பார், இவர் இந்த பையனுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கலையே என்ன செஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் தான் குருவை நினச்சி பூஜித்து அந்த வேலையை அந்த பணியை வந்து அவர் சரியாக செய்வார். அதனால் வந்து அவர் வில்வித்தையில் சிறந்தவராக மாறிடுவார். சரி, வில்வித்தையில் தான் சிறந்தவராக மாறிடுவார்னு சொல்லி பார்த்தோம்னா, துரோணருக்கு வந்து தர்மத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறது அவருக்கு கொடுக்கப்பட்ட பணி வந்து தர்மத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஏன்னா அந்த காலத்தில் அரசர்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி வில்வித்தைகள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த மாதிரி இவருக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடாது அப்படின்ற தர்மத்தினால கட்டாயத்தினால அவர் சொல்லிக் கொடுக்காம இருந்திருப்பார். ஆனால் அதையும் மீறி என்ன செய்வார், ஏகலைவன் கற்றுக்கிடுவார். ஏகலைவன் கற்றுக்கிட்டாலும் அதுக்கப்புறம் அவரை பார்த்துட்டு உன்னுடைய குரு பக்தியை பார்த்து நான் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுறேன்னு சொல்லிட்டு, எனக்கு வந்து நீ குரு தட்சணை கொடுக்கல, எனக்கு ஒரு தட்சணை கொடு அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த ஏகலைவன் என்ன சொல்லுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க நான் செய்கிறேன் குருவே அப்படின்னு சொல்லும்போது, உன்னுடைய கட்டை விரலை எனக்கு குரு தட்சணையாக கொடு அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் நினைப்பாங்க கட்டை விரலா, அது முக்கியமானது வந்து அந்த வில்வித்தைக்கு முக்கியமானது அந்த கட்டை விரல் தான். அதை எடுத்துட்டா வந்து அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, வேர் இல்லாத மரத்தை போன்று. இப்போ ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்துக்கு வேரே இல்லைன்னா அந்த மரம் என்ன ஆகும், செத்து போயிடும். அது மாதிரி தான். ஆனால் அந்த குரு கேட்கறதுக்காக அவர் எதுவுமே சொல்ல, கட்டை விரலை எடுத்து கொடுத்துட்டாரு. அதனால தான் இன்றைக்கி சொல்கிறாங்க, உலகத்தில் வந்து வீரன் அர்ஜுனனாக இருந்தாலும் அவரை காட்டிலும் வீராதி வீரன் யார், ஏகலைவன் சொல்கிறாங்க. ஏகலைவன் நினச்சிருந்தா அந்த கட்டை விரலை கொடுக்காம இருந்திருக்கலாமே. என்ன, தன்னுடைய குரு சொல்லை தட்டக்கூடாது, அவ்வளோதான். தன்னுடைய குரு கேட்டுட்டாரு, நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாரு. அதனால தான் இன்றைக்கும் ஏகலைவன் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. இன்றைக்கும் நம்ம என்ன எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒவ்வொருத்தரும் குரு சொல்லை தட்டாத ஏகலைவனாகத்தான் நம்ம இருக்க வேண்டும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம கற்றுக்கிறணும், அதை நம்ம திருப்பி என்ன செய்யணும், பிரயோகிக்கணும். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி. இது வந்து வில்வித்தை அந்த காலத்தில் மகாபாரதத்தில் வந்து தேவைப்பட்டதுனால அது வில்வித்தையாக இருக்குது. இன்றைக்கி ஏற்றாற்போல் நம்ம சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தர்மமான முறையில் நமக்கு அந்த சொல்லிக் கொடுக்குறவங்க சொல்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம என்ன செய்யணும், சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான் நண்பர்களே இந்த கதையின் கதாபாத்திரம்.